பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த சுட்டரிக்கும் வெயிலை எதிர்கொள்வதற்காக பல இடங்களில் தண்ணீர் பந்தலும் மற்ற வெயிலுக்கு ஏற்ற பழங்கள் இளநீர் மோர் போன்றவற்றை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த நங்கநல்லூர் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது ஆதம்பாக்கம் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாவட்ட தலைவர் குமார் உட்பட மண்டல தலைவர் கோபி அவர்களுக்கும் முகுந்தஞ்சி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த மகளிர் அனைவருக்கும் எனது வணக்கம் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு எதிர்மறை அரசியலை தான் அண்ணன் ஸ்டாலின் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் ஏற்கனவே நாம் சொன்னோம் நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும்பொழுது வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அந்த பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே வந்து அமைச்சரை பார்த்து சொன்னார் இது அரசியல் விழா அல்ல அரசு விழா அரசு விழா என்றால் பிரதமரும் கலந்து கொள்ள வேண்டும் முதல்வரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்ப இதிலிருந்தே முதல்வர் பாராபட்சமாக இருக்கிறார் மத்திய அரசு எதை கொடுத்தாலும் அதில் அரசியல் செய்ய வேண்டுமே தவிர மக்களுக்கு அவசியமாக இருந்தால் கூட அதில் அவர் ஒத்துழைக்க கூடாது என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்று கேஸ் விலை ஐம்பது ரூபாய் ஏற்றப்பட்டிருக்கிறது அது பொதுமக்களாகிய பெண்களுக்கு அது ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் நாங்களும் பெட்ரோல் துறை அமைச்சருக்கு எழுதலாம் என்று இருக்கிறோம் இந்த கேஸ் விலையை திரும்ப பெற வேண்டும் ஆனால் இந்த கேஸ் ஏன் ஏற்றப்பட்டது என்றால் சர்வதேச சந்தையில் அறு அறுபது சதவீதத்திற்கு மேல் இன்று கேஸ் விலை ஏற்றப்பட்டிருக்கிறது நமக்கு வருமெல்லாம் ஏறக்குறை இறக்குமதி ஆகின்ற கேஸ் அதனால அதை கூட ஒப்பிடும் பொழுது இந்த விலையேற்றம் மிக மிக குறைவானது ஆனாலும் இளத்தரசிகளுக்கு ஐம்பது ரூபாய் பாரத பிரதமர் மகளிர் தின கொண்டாட்டத்தின் போது ரூபாயை குறைச்சாங்க இருபத்தி இரண்டுல முன்னூறு ரூபாய் குறைக்கப்பட்டது அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மகளிர் தின அன்னைக்கு நூறு ரூபாயை குறைத்தார் மக்களை இதை கடுகோலிட்டு காண்பிக்கிறேன் ஆனா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தனது வாக்குறுதியாக தேர்தல் வாக்குறுதியாக நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் என்று சொன்னார் நான்கு ஆண்டுகளை கலந்து விட்டது முப்பத்தி மூன்று மாதங்கள் கலந்து விட்டது ஆக நீங்க மூவாயிரத்தி முந்நூறு கடன் வைத்திருக்கிறீர்கள் தமிழக மக்களிடம் என்று கொடுக்க போகிறீர்கள் வயிறு எரியுதுன்னு சொல்றீங்களே அந்த நூறு ரூபாய் எங்கே அதாவது அந்த சார் எங்கே என்று கேட்டு அந்த கார் எங்கே என்று கேட்டு அந்த தியாகியார் என்று கேட்டு எங்கே அந்த நூறு ரூபாய் அப்படின்னு நிலைமையில தமிழக மக்கள் இருந்து விலையே பால் நாலு ரூபாய் ஏற்றிட்டீங்க அழும் குழந்தைகளுக்கு அப்ப வயிற்றில் என்ன பால் வார்த்தீர்களோ எதை வார்த்தீர்கள் பால் விலையை ஏற்றி மின்சார கட்டணம் ஏறிவிட்டது வீட்டு வரி தண்ணீர் வரி ஏறி விட்டது நாங்கள் அதெல்லாம் கேஸ் விலை நியாயம் என்று நான் சொல்லவில்லை ஆனா இந்த சர்வதேச சந்தையில் அறுபத்தி இரண்டு சதவீதத்திற்கு மேல் ஏறியதுனால் மிக குறைந்த அளவில் ஏற்றப்பட்டு இருக்கிறது ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மகளிரை சார்ந்த நாங்கள் எல்லாம் பெட்ரோலிய அமைச்சருக்கு இந்த ஐம்பது ரூபா கூட வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எழுதலாம் என்று இருக்கிறோம் நீங்கள் இந்த நூறு ரூபாயை எப்போ கொடுப்பீங்க ஸ்டாலின் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்வீர்கள் இன்னையை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி பலம் பொருந்திய கட்சியாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்

அப்போ நாங்க எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து எப்படி நடக்குது எத்தனை இடங்கள் என்று எல்லையெல்லாம் நாங்கள் முடிவு செய்து கொள்வோம் எந்த திராவிட முன்னேற்ற கழகமே இப்ப அவங்க கூட்டணி பொண்ணா இருக்குமான்னு அவங்களுக்கு தெரியாது அதாவது நாங்கள் சொல்லிவிட்டோம் அவர்களை போல கூட இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இல்லை நாங்கள் வருவோம் வந்தால் கூட்டணி ஆட்சி அதில் பாஜக அங்க வகிக்கும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டோம் அது மட்டும் இல்ல தமிழக மக்களுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ அவ் நான் பாண்டிச்சேரி கவர்னரா இருக்கும்போது இருநூத்தி ஐம்பது ரூபா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மற்றவர்களுக்கு கேஸ் மானியம் கொடுத்தோம் இன்று தான் சொன்னது எதையுமே நிறைவேற்றாம எதற்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை கொண்டிருப்பதை நாங்கள் தடுக்கிறோம் அது கண்டிக்கிறோம் அதை மக்களை இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஏற்கனவே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன் நான் ஆளுநராக இருக்கும் பொழுது முதல்வர் சந்திரசேகர் ராவ் மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் தெலுங்கானாவுக்கே திட்டங்களை கொண்டு வந்தால் கூட வரமாட்டார் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி மக்கள் அவரை வரவிடாமல் ஆக்கி விட்டார்கள் அதே நிலை தமிழக முதலமைச்சருக்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா மக்களுக்காக வந்தாரை வரவேற்கும் தமிழகங்க ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு எவ்வளவுதான் அவங்க கொள்கை மாறுபாடு இருக்கட்டும் வரவேற்கணுமா இல்லையா கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா அதற்கான முறையான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க எல்லா இடத்துலயும் இது என்னோட அநியாயமா இருக்கு நீங்க ஆளாளுக்கு ஒண்ணு கதை பேசாதுங்க பிரதமர் வந்தால் பிரதமர் வராருன்றது தகவல் பல நாட்களுக்கு முன்னாலேயே மாநில அரசுக்கு தெரிய தெரிய வந்துவிடும் அதற்கப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வருவாங்க எனவும் முதலமைச்சர் எதுவுமே தெரியாம உட்கார்ந்து பேசுறீங்க தகவலே தெரியாதா தகவல் தெரியாம இருந்தா அதை விட தப்பு கேக்குறேன் பண்ணவே முடியாதா ஊட்டி எங்க ஓடி போகுதா பிரதமர் நம்ம நாள் தமிழ்நாட்டை தேடி வந்திருக்கிறாரு ஊட்டி எங்கேயா ஓடிப்படுது ஆர் ராசா ஊட்டியில தானே இருக்கிறாரு இன்னைக்கு அவர் வீடுன்னு காமிக்கிறார் எவ்வளவு பெரிய வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு கேக்குறீங்களா யாரும் கேள்வி அதனால தவறு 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 முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அரசு விழாவில் கலந்திருக்க வேண்டும் ஒண்ணும் கொடுக்கல கொடுக்கல நீங்க எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறார் ஏன் கொடுக்கல ஏன் ஒரு நன்றி கூட சொல்ல உங்களுக்கு வாய் வர மாட்டேன் அதே மாதிரி இன்னைக்கு ஆறு பொருட்கள் எலுமிச்சை முதற்கொண்டு அரிசி முதற்கொண்டு ஜிஐ டேக் கொடுக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்தாண்டுகளை முத்ரா வங்கிக்கு கொடுத்ததற்காக அவர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார் தமிழகத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முத்ரா பலன் பெற்று இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக தமிழகத்திற்கு முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது நாடு முழுவதும் ஐம்பது கோடி பேர் தொழில் முனைவோர்களாக இந்த முத்ரா வாங்கி கடன் பெற்றிருக்கிறாங்க நூற்றி முப்பது கோடியில ஐம்பது கோடி பேர் ஒன் தேர்டு மகளிர் பதினோரு சதவீதம் சிறுபான்மையினர் ஸ்டாலின் அவர்கிட்ட நான் சவால் விடுகிறேன் உங்க திட்டத்துல ஏதாவது திட்டத்துல சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை இதே போல பதினோரு சதவீதம் கொடுத்து உயர்த்திய திட்டம் ஏதான் இருக்கா சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் நேற்றைய தினம் கூட அந்த பொது சிவில் சட்டம் தேவைன்னு கர்நாடக உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு ஏன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மதத்திற்கு ஒரு சட்டம் என்று வைத்தால் பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனாலதான் போடு வாரிய சட்டத்திற்கு திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்ன சொல்ல போறீங்க ஏன்னா என்ன ஒண்ணு தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை அச்சா என்ன ஏறிடுச்சான் இறங்கலையாம் ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபுரம் அங்க இருக்கா எங்க மாநில தலைவரோட அறிக்கை பாருங்க விஜயோட அறிக்கை பாருங்க அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு இதுக்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு குறைச்சோம் இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறது சும்மா பொதுவா நான் கேட்கறேன் உங்களை டிக்கெட் எவ்வளவுப்பா விக்கிறீங்க பிளாக்ல டிக்கெட் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார் பிளாக் மணியை அடிக்கடி நான் சொல்லுவேன் என்னோட கோட்டும் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன் அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது கருப்புல டிக்கெட்டு பிளாக்ல டிக்கெட்டு ஒழிக்கப்பட்டதா உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பாக்கலாம் நான் சினிமா போறது இல்லை டிக்கெட் எவ்வளோப்பா விஜய் படுத்துக்கட்டுப்படுத்தினீங்களா என்னைக்கான என்னைக்கான பாமர மக்கள் சினிமா பார்க்க வராங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும்தான் நான் நடிக்கிறேன் அதனால அவங்களுக்குலாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன் யா தடுத்தா அப்போ உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க ஒன்றும் தெரியாமல் தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம் நீங்கள் பிளாக்ல டிக்கெட் வச்சீங்க சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விட்டீங்க

மகளிர் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு இன்னைக்கு அறுபத்து ரெண்டு சதவீதம் ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறாங்க பட் நாங்க எல்லாம் அதுவும் வேணாம் நாங்க கோரிக்கை வைக்கலாம்னு ஆளுநர் வந்து உச்ச நீதிமன்றம் இந்த உச்ச கருத்தில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை இந்த கூட்டணி ஆட்சிதான் எந்தெந்த கட்சி என்பதை எங்களுக்கு மேலிட கட்சி முடிவு செய்யும்

வழிமுறைகள் விதிமுறைகள் மீறப்பட்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் ஈடி வந்து தனது கடமையை செய்வார்கள் அதாவது ரகுபதி சொல்றாரு ஈடி வந்து எங்களோட கூட்டணி கட்சியா ஒரு சட்ட அமைச்சர் அதுவும் நீங்க செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு அமைச்சரை எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு சட்ட அமைச்சர் இப்படி ஒரு பொது நிறுவனத்தை பற்றி இப்படி பேசலாமா நீங்க செய்யற தப்பெல்லாம் செய்வீங்க நான் சொல்றேன் டிக்ளேர் பண்ணுங்க நாங்க எந்த வித சூழலும் இல்லை ஒரு ஒரு அமைச்சர் வீட்டையும் போய் பாருங்க ஒரு ஒரு அமைச்சரோட கல்லூரியும் போய் பாருங்க வெறும் அமைச்சருக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் கேள்வி கேளுங்க போய் கேளுங்க மக்களே ஒரு ஒரு நாள் ஒரு டூர் மாதிரி போடுங்களேன் ஒரு ஒரு அமைச்சர் வீட்டுக்கா போவோம் அவங்க அவங்க வாங்கின சம்பளத்துக்கும் எப்படி இவ்வளவு பெரிய வீடு கட்டினாங்கன்னு கேளுங்க அமைச்சர் வீட்டுக்கு சுத்தி போனா வீட்டுக்கு மாத்திரம் இல்ல கல்லூரிக்கு போகணும் அது ஒரு கல்லூரியில பத்து பதினஞ்சு கல்லூரி வச்சிருப்பாங்க மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கிறதுனால நீட்டே எதிர்ப்பாங்க தனியார் பள்ளி வச்சிருக்கிறதுனால என்பி எதிர்ப்பாங்க இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது மக்கள் நன்றாக தயவு செய்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை விடத்தை புரிந்து கொள்ளும் மக்களை சந்திக்க யாரெல்லாம் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார்களோ களத்துல வரலான்னு அவர் ஒரு நடிகர் அவர் வந்தா கூட்டம் வரும் அதுதாங்க குடுத்திருப்பாங்க அதில் உள்நோக்கம் இருப்பதை அது வந்து நிர்வாக ரீதியாக அதெல்லாம் செயல்படுத்தக்கூடியது அவ்வளவுதான் இது வந்து பாஜகவோட அப்படியா நிறைய சிறுபான்மையை எங்களுக்கு நம்பி சேரட்டும் எங்க கட்சியில இப்ப கொடுக்க போறோம் ஏன் கொடுக்குறோமே கொடுத்துருக்காமே கொடுத்துருக்காமே நக்வி முதற் கொண்டு ஷானவாஸ் முதற் நிறைய பேர் இருக்காங்க தமிழகத்துல நிறைய பேர் சேரட்டும் கொடுப்போம் ஆறாசா டூ ஜி வழக்க முதல் என்ன முடியல அது அவர் வழக்கு தொடரட்டுங்க பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்டது அதனால தான் அன்னைக்கே சொன்னேன் ஆறாசா நீ என்ன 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 பித்தரிக்க பேசினாரு முதலமைச்சர் சொன்னாரு தம்பிதுரை டக் அவுட் ஆனாரு நான் சொன்னேன் நீங்க நாக் அவுட் ஆக போறீங்கன்னு சொன்னேன் அது மட்டும் இல்ல இவங்க தீ பேசி பேசி உங்களை ஒழிக்க போறாங்க முதலமைச்சர் அவர்கள் முதல் அதை புரிந்து கொள்ளுங்க பேசி என்ன பண்ண போறாங்க நாங்களும் அதான் சொன்னோம் தான் செய்வாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு ஆர் ராசா முதலே வாரியத்துல என்னென்ன பிரச்சனைகள் இன்னைக்கு கூட சொல்லிருக்காங்க இஸ்லாமியர்களுக்கு பாமர இஸ்லாமியர்களுக்கான இடத்தை கூட மீட்டு கொடுக்கிறது அதனால எல்லாம் சரியா என்னன்னு அது அறிவிக்காம இருந்தாதான் ஒரு வார்த்தை அறிவிச்சிரும் நான் திருமாவளவன் கிட்ட அண்ணன் திருமாவளவன் கிட்ட இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு இதை வரவேற்றிருக்கிறது இஸ்லாமிய அமைப்புகளும் இது நிறைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள் இதுல ஒரு கேள்வி கேட்கிறாங்க இதுல இந்து அமைப்பை வந்து இஸ்லாமியர்கள் அல்லவர்கள் உறுப்பினராக இருக்கலாமா இந்து கோயில்கள்ல மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்பது நடைமுறைக்கு ஒத்து வராது இது ஒரு சட்ட ரீதியான விவாதம் எல்லாத்தையும் நீங்க இப்படி தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது என்பது என்ன நான் வரும்போது ஒரே ஒரு மேட்டு மட்டும் எடுத்துருவோம் நாங்கள் பண்ண முடியலைன்னா மேடம் அதிக மட்டும் தான் மேட்டை மட்டும் எடுத்துக்கோம் கொஞ்சம் இங்கே பக்கத்தில் எங்கேயும் கிடைக்காதா 那。

ಮಾ <laughs> ತಲ್ಲ <laughs> અંદર கம்பளமாங்க ஆடியோ ஆடியோ ஓட்ரா ஓட்ரா கம்பளிக்கு கம்பளிக்கு ஆலி எல்லாம் அப்போ வந்து மகனே என்னடா இருக்கு வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க என்னா போன் ஆனா போன் 아, <목소리도> 그래.